ஆன்மீக ரீதியான திரைப்படங்களில் வித்தியாசமான முயற்சிகளை எடுத்து பார்ப்பதில் வல்லவர்தான் காலம் சென்ற தயாரிப்பாளரும் இயக்குனருமான ஏ பி நாகராஜன் அவர்கள். புராண சினிமா படங்கள் எடுப்பது என்பது ரொம்ப ரிஸ்கான ஒரு காரியம். அதற்குரிய செட்டப், நடிகர்களின் கெட்டப் இவற்றிற்கெல்லாம் ரொம்பவும் மெனக்கிட வேண்டும். ஆனால் இவற்றையெல்லாம் அசால்ட்டாக செய்து நல்ல தரமான புராண திரைப்படங்களை கொடுத்தவர்தான் இயக்குனரும் தயாரிப்பாளருமான ஏ பி நாகராஜன் அவர்கள். தன்னுடைய விஜயலட்சுமி பிக்சர்ஸ் என்ற நிறுவனத்தின் மூலம் பல புராண படங்களை தயாரித்து இயக்கியவர் இவர். அந்த வகையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பெரிய புராணத்தை தழுவி இவர் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம்தான் திருவருட்செல்வர் என்ற திரைப்படம். பெரிய புராணத்தில் வந்த சிவனடியார்களான அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், திருக்குறிப்பு தொண்டர் போன்றவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை வைத்து சேக்கிழார் பெருமான் எழுதிய பெரிய புராண கதையை அழகாக தொகுத்திருந்தார். கிளைமாக்ஸ் காட்சியில் அப்பராக வரும் SIVAJI ganesan கதாபாத்திரத்தின் கெட்டப்புக்கெல்லாம் மிகுந்த மெனக்கிட்டிருந்தார். நடிகர் திலகம் SIVAJI ganesan, சாவித்ரி, பத்மினி ஆகியோர் நடித்திருந்த இந்த திரைப்படத்திற்கு இசையமைப்பாளர் கே வி மகாதேவன் இசையமைத்திருந்தார். SIVAJI ganesan, ஜெமினி கணேசன், முத்துராமன் என அந்த நாளைய முன்னணி நடிகர்கள் எல்லாம் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடித்திருந்தது சிறப்பு. சிவாஜி கணேசனின் அப்பர் வேடத்தை காஞ்சி பரமாச்சாரிய சுவாமிகளை பார்த்து அந்த கெட்டப்பில் வடிவமைத்தாராம் இயக்குனர் ஏ பி நாகராஜன். இந்த திரைப்படத்தில் வரும் பாடல்களான மன்னவன் வந்தானடி, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றாய் ஞானத்தங்கமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே போன்ற பாடல்கள் தமிழ் ரசிகர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.